Hey all, welcome to Suganya world channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Wednesday சமையல் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இனிமேல் வீக்லி 2 vlog வந்து நான் போடலான்ட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட் ஆகும். ஸோ இன்றைக்கி வெனஸ்டேங்கிறனால 7 மணிக்கு தான் எழுந்திரிச்சோம். ஸோ 7 மணிக்கு எழுந்திரிச்சதுக்கப்புறம் பால் ஆற்றி குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கீரை உருவ வேண்டியது இருந்தது. கீரையெல்லாம் உருவிட்டு காலையிலே அத்தை வந்து பார்த்திங்கன்னா வத்தலுக்கு வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நல்லா கிளறி வச்சுட்டாங்க. அது ஆறுனதுக்கப்புறம் அவங்க வந்து வத்தை பிழிஞ்சிட்டாங்க. ஸோ மெஷர்மெண்ட்டுக்காக நான் வீடியோ எடுக்கிறதுக்காக அதுக்கப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மாவு செஞ்சு நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அந்த vlog வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். Wednesday இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி சாதம் தான். ஸோ கஞ்சி சாதத்துக்கு எப்போதுமே எங்கள் வீட்டில் சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா வத்தல், கொத்தரை வத்தல், மோர் மிளகாய், அதுக்கப்புறம் தேங்காய் துவையல், ஊறுகாய். ஸோ இந்த சைடிஷ்லாம் கண்டிப்பாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டு முடித்ததுக்கப்புறம் இன்றைக்கி லன்ச் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ எங்கள் வீட்டில் எப்படி மட்டன் குழம்பு வைப்போம் அப்படின்னா, ஒரு கடாயில் வந்து 3 கரண்டி எண்ணெய் ஊற்றி அதில் சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலரில் ஒரு பூ இருக்கும், கல்பாசி இருக்கும். இதெல்லாம் ஆட் பண்ணதையும் பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் வெங்காயமும் பூண்டும் ஆட் பண்ணி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஸோ தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் வந்து தேங்காவை துருவி வச்சுருக்க தேங்காவை ஆட் பண்ணி நல்லா ஒரு 3 பெரட்டு பெரட்டினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதிலே மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள்லாம் ஆட் பண்ணி கிளறி வச்சுருங்க. இதை ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து அரைச்சி சைடில் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து மட்டனை வேக போடுறதுக்கு அதில் அரிசி தண்ணி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து தட்டி போட்டு அது சைடில் வந்து வேக வச்சிடலாம். ஸோ வேக வச்சோன்னே இது ரெடி ஆயிரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் ஆட் பண்ணி உப்பு ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வைக்கலாம். ஸோ நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் புளியை ஆட் பண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம். நாங்கள் இப்படி தான் மட்டன் குழம்பு செய்வோம். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு என்னோடய வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரசம் வந்து ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு, ரசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வறுவல் தான். ஸோ மட்டன் வறுவல் என்னை எப்படி பண்ணோம் அப்படின்னா, அரிசி தண்ணியில் மட்டனை போட்டு அதில் மஞ்சத்தூள், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சுட்டோம். ஒரு தக்காளி. ஸோ வெந்ததுக்கப்புறம் அதில் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய் திருவிக்குங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் வந்து அரைச்சி எடுத்து கொஞ்சமாக தான் ஊற்றணும். ஸோ கொஞ்சமாக ஊற்றி அது நல்லா வேக வைக்கணும். ஸோ வேக வச்சதுக்கப்புறம் அதில் கடைசியாக வந்து கொஞ்சம் எண்ணெய் சூடு பண்ணி அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா சுண்டி தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா எடுத்துக்கணும். வேணால் கிரேவி வந்து நம்ம அதிலேருந்து எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துகிட்டு நல்லா சுருளில் வந்து வதக்குனீங்க அப்படின்னா மட்டன் வறுவலும் வந்து ரெடி ஆயிரும். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சூப்பராக மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல் ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் சாதம், ரசம், மோர், அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணிக்கோங்க.
கூடவே பெல் ஐக்கானை கிளிக்.
அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட் ஆகும். நெக்ஸ்ட் ஒரு நல்ல விளாகோட உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.